Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். அக்கா காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சி விட்டு விலக போகிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்தது. இதை பற்றி நாம் தமிழர் கட்சியோட காளியம்மாள் அக்காவே சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் உங்களை விமர்சித்த ஆடியோவால் நீங்கள் கடும் அப்செட்டில் இருப்பதாகவும் விரைவில் நாதகவிலிருந்து நீங்கள் வெளியீடு வெளியேறி விடுவீர்கள் என்றும் செய்திகள் வெளியாகின்றனவே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அக்கா சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கு போனால் பதவியும் பணமும் கிடைக்கும் என கணக்கு போடுகிற சராசரி அரசியல்வாதி நான் அல்ல. கடலோர மக்களுக்கான அரசியல் பங்களிப்புக்காக அரசியல் பயணத்தை தொடங்கினேன். ஆடியோ விவகாரத்தில் எனக்கு வருத்தம் தான். ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்பு ஏதோ ஒரு தருணத்தில் அண்ணன் சீமானை என்னை கண்டித்து கடினமாக பேசியிருந்தாலும் பல மேடைகளில் பாராட்டவும் செய்திருக்கிறார். ஒரு அரசியல் கட்சியிலிருந்து கருத்து முரண்பாடுகள் ஏற்படுவது இயல்புதான். எனவே இன விடுதலைக்கும் கட்சியின் இதர சூழ்நிலையும் கருத்தில் கொண்டு நாம் தமிழர் கட்சியிலேயே தொடர்ந்து பயணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதில் அவங்க முக்கியமான விஷயம் கடைசியாக சொன்னது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, மக்களுக்காக இதை செய்கிறேன், அது மட்டும் இல்லாமல் கட்சியோட சூழ்நிலையும் கருத்தில் வச்சு நான் நாம் தமிழர் கட்சியில் தான் பயணிப்பேன் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து காளியம்மாள் அக்கா சொல்லியிருக்காங்க. ஆனால் காளியம்மாள் அக்காவுக்கு வருத்தம் இருந்தாலும் நான் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலக மாட்டேன் அப்படின்னு சொன்னது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அண்ணன் மேலே எனக்கு வருத்தம் இருந்தாலுமே நாம் தமிழர் கட்சியில் என்ன ஏதாவது பேசினாலுமே அதே மாதிரி சீமானவர்கள் பாராட்டவும் செஞ்சிருக்காரு, அதையும் நான் எடுத்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சியில் தான் தொடர்ந்து பயணிப்பேன் பயணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் வருத்தம் இருக்குதான் போல, பட் இருக்கிறது தானே, எல்லாரும் மனிதருக்கான ஒரு விஷயம் தான் அது. பட் ஆனால் இதெல்லாம் கருத்தெல்லாம் வரும்போது வந்து சீமானவர்கள் முதன்மை தளபதியேன்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள்லாம் சொல்லியிருந்தார். ஸோ இதெல்லாம் வந்து காளியம்மாளுக்கு தெரிஞ்சிருக்கும், கருத்தியலை மனசில் வச்சிருப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லுங்கள்.